ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு பிரசாதம்னா என்ன, படையல்னா என்ன, இரண்டுமே இறைவனுக்கு படைக்கப்படுறதா, இது இரண்டிற்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நாம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். prasadam இறைவனுக்கு நம்ம பக்தியோட படைக்கிற உணவுகளுக்கு பெயர் தான் prasadam. அதற்கு ஒரு சில நியதிகள் இருக்கு. அதாவது எந்த தெய்வத்துக்கு எந்த prasadam படைக்கணும் அப்படிங்கிறது. உதாரணமா விநாயகருக்கு கொழுக்கட்டை, இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறது ஒரு நியதி இருக்கு. ஆனா இதே இது நீங்க padayal அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா படையலுக்கு எந்த ஒரு நியதியுமே இல்லை. படையல்ங்கிறது உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு அல்லது குலதெய்வத்துக்கு உங்களுடைய வேண்டுதல், அதாவது ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத நீங்க நினைச்சு அந்த விஷயத்துக்காக நீங்க prasadam படைக்கிறீங்க இல்லையா, அதற்கு பெயர் padayal. இதற்கு எந்த ஒரு நியதியுமே இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்ட உணவுகளை நீங்க இறைவனுக்கு படையலாக படைக்கலாம். உதாரணமா உங்க வீட்டுல ஒரு திருமணம் நடக்கலாம், அல்லது நீங்க வீடு கட்டிட்டு இருக்கலாம். அது எந்த ஒரு தடையும் இல்லாம பூர்த்தி அடையணும், அந்த வீடு திருமணம் எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த விசேஷம், அதாவது அந்த சுப காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுல இருக்க அனைவரும் சேர்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ நினைத்து அந்த காரியம் எந்த ஒரு தடையும் இல்லாம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க விருப்பப்பட்ட உணவுகளை வழிபடும் பொழுது நீங்க படைக்கும் உணவுகளை padayal. இப்ப உங்களுக்கு பிரசாதத்துக்கும் படையலுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.